கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். ரொம்ப அழகான ஒரு டெக்கரேட்டிங், நல்ல நுழைவாயில், நல்ல பெரிய இடம் இது, பெரிய ரோடு. இங்கே இது தாம்பரத்துலேருந்து வர வழி. இது இது லாங்கு லாங் ரூட்டு பாருங்கள். சிட்டி பஸ்ஸில் நிறைய போகுது பாருங்கள். சிட்டி பஸ் எல்லாம் உள்ளே போயிட்டு தான் அப்புறம் மற்ற இடத்துக்கு போவோம். எவ்வளோ போகுது பாருங்க. நிறைய பஸ் விட்டாங்க, வெட்டிட்டாங்க. நிறைய பஸ்ஸு எல்லா இடத்துக்கும் கோயம்பேட்டிலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு பைபாஸ் வழியாக வருது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எங்கெங்கே இப்போ ரெட் ஹில்ஸ்லேருந்து ஒன் not four அது மாதிரி லாங்கில் இருந்தாலும் பஸ்ஸு வருது. கிளாம்பாக்கம் நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் சிட்டி பஸ். அது அழகான ஒரு தோட்டம், நல்ல பெரிய காலி இடம். கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம். எல்லா பஸ்ஸும் உள்ளே வந்துட்டு மக்களை இறக்கி விட்டுட்டு, பேசஞ்சரை இறக்கி விட்டுட்டு போகுது. கிளாம்பாக்கம் பேருந்து முனையம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கிளாம்பாக்கம். வெளியிலெல்லாம் நிறைய ஹோட்டலுங்க இருக்குது. உள்ளே எப்படி இருக்குதுன்னு தெரியல, உள்ளே போயிட்டு பார்ப்போம். நல்ல ரோட்லேருந்து நல்ல மேடான பகுதி, தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்ல மேடு ஏற்றிருக்காங்க ரோட்லேருந்து, மெயின் ரோட்லேருந்து.
Kilambakkam new bus stand. கடைங்கெல்லாம் ஒன்று கூட கிடையாது உள்ள. கடையெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் வெளியில தான் போகணும். ஆமாம், தண்ணி பாட்டில் கூட யாரும் விற்கிறது இல்லைங்க. அதுக்கெல்லாம் எப்படி என்ன பண்ணுவாங்க தெரியல வருங்காலத்தில், வர நாட்களில். Kilambakkam bus stand, Chennai.